om muruga போற்றி, வெற்றிவேல் முருகா போற்றி. என் அன்பு பிள்ளையே, பலமுறை உனக்கான நல்லதை செய்வதற்காக உன் அப்பன் murugan உன்னை மீண்டும் மீண்டும் தேடி வந்தேன். ஆனால் இன்னும் உன் வாழ்க்கையில் நீ நடக்கிற விஷயங்களை யோசிச்சே கவலைப்படுறியே தவிர நீ எதிர்பார்த்தது உனக்கு கிடைக்காதுன்னு நீயாகவே எதிர்மறையாக யோசிக்கிறாயே தவிர உனக்கான நல்லதை உன் அப்பன் murugan செய்வான்னு ஏன் யோசிக்க மாற்ற? எந்த விஷயமாக இருந்தாலும் நீ எதிர்பார்த்தது உனக்கு கிடைக்கும் வரைக்கும் நீ தேடிக்கிட்டே இரு. நீ தேடி தேடி போய் அதை அடைவதற்காக முயற்சி செய்யும் போது ஒரு நாளுமே உன் முயற்சி தோற்றுப்போக நான் விடமாட்டேன் என் செல்வமே. எங்கே இருந்தாலும் உனக்கானது நிச்சயமாக உன்னை வந்து சேரும்படி நான் செய்கிறேன். ஆனால் எதுவுமே தானாக நடந்துரும், தானாக உனக்கானது உன்னை தேடி வரும்னு மட்டும் தப்பு கணக்கு போற்றாத. உனக்கானதை நீ அடையணும்னு ஆசைப்பட்டினா முழு மனசோட முழு முயற்சியோட நீதான் அதை செய்ய வேண்டும். இப்போதைக்கு உன் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டம் என்ன, பிரச்சனை என்ன, கவலை என்னன்னு முழுவதுமாக தெரிந்த நான் அதை முழு மனசோட முழு முன்னேற்றத்தோடு உன் வாழ்வில் நடத்தி தரப்போறேன். இனிமே எதை நினைச்சும் நீ கவலைப்படாத. தலைக்கு வந்தது தலப்பாகையோட போச்சுன்னு சொல்றது போல உனக்கு வந்த எல்லா துன்பங்களிலிருந்தும் இப்போதே நான் உன்னை காப்பாற்றி உன் வாழ்க்கையின் வெற்றிக்கான வழிகாட்டலாக இருக்க போறேன். இனிமே இப்படி ஒரு கஷ்டம் உன் வாழ்க்கையில மறுபடியும் வரவே வராது. எப்போதுமே உன்னை காப்பாற்றி எல்லா சூழ்நிலையிலும் உன்னை நிம்மதியாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்ன நடந்தாலும் நீ எதற்காகவும் பயப்படாதே. ஏன்னா உன்னை காப்பாற்ற நான் இருக்கேன் தானே. இப்போதைய உன்னுடைய சூழ்நிலை எனக்கு புரியுது. நீ நினைச்சது போல சில நிகழ்வுகள் நடக்கலைன்னு நீ ஏமாற்றத்தோடு வருத்தத்தோடு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்க. ஆனா இதுக்கான காரணம் என்னன்னு உனக்கு தெரியாது தானே. இப்போதைக்கு நீ நினைச்சது நடக்கலையே தவிர கூடிய சீக்கிரம் நிச்சயமாக நடந்தே தீரும். தாமதமானாலும் சரியான நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில நடக்கும். அதை நான் நடத்தி கொடுப்பேன்னு நம்பிக்கையோட காத்திரு. உன் வாழ்வில் இருக்கும் எல்லா பிரச்சனைகளையும் சரி செஞ்சு உன்னுடைய மனசுக்கு சந்தோஷத்தை தர வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு. தேவையில்லாம சின்ன சின்ன விஷயங்களுக்காக கவலைப்பட்டு பிரச்சனையை நீயாகவே பெருசாக யோசிச்சு உடம்பையும் மனசையும் சோர்வடைய செஞ்சு கவலைப்படாத. உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் நான் சரி செய்கிறேன். உன்னுடைய உடலும் மனதும் புத்துணர்வு பெற்று நீ மகிழ்ச்சியோட வாழ்வதற்கேற்ற சூழ்நிலைகளை இந்த முருகப்பெருமான் நான் உருவாக்குகிறேன் என் செல்வமே. நான் உனக்கான நல்லது நடத்தி கொடுப்பதற்காக உன்னை தேடி வரும்போதெல்லாம் நீ என்னை என்னதான் அலட்சியம் செஞ்சாலும் மறுபடியும் இப்போது உன்னை தேடி வந்துட்டேன் பாத்தியா?
அதுதான் ஒரு பெற்ற தகப்பனாக என்னுடைய மனசு. நான் எப்போதுமே நீ கஷ்டப்படும்படி உன் வாழ்க்கையில உன்னை விடணும்னு யோசிச்சதே கிடையாது. எல்லா கடுமையான சோதனைகளையும் நான் உனக்கு கொடுத்தாலுமே கூட நீ எப்படி நல்ல பிள்ளையா நடந்துக்கிறியா, நேர்மையா வாழ்க்கையை வாழ்றியான்னு உன் நம்பிக்கையையும் பொறுமையையும் பக்தியையும் சோதிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். இப்போது அதற்கு கைமாறாகத்தான் உன்னுடைய பக்திக்கும் பரவசத்துக்கும் நம்பிக்கைக்கும் பொறுமைக்கும் பலனாக தான் உன் விருப்பத்தை நிறைவேற்றி உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு சேர்ப்பதற்காக உன்னை தேடி உன்னை நோக்கி நான் வந்துட்டேன் என் செல்வமே. உன்னுடைய எல்லா கவலைகளுக்கும் மருந்தாக, காயத்திற்கு அருமருந்தாக நான் இருப்பேன். ஓம் சரவணபவன்னு என்னுடைய நாமத்தை மட்டும் நீ சொன்னா போதும். இந்த மந்திரம் உன்னை சுற்றி பாதுகாப்பு கவசமாக வேலி போட்டு நின்று உன்னை காப்பாத்தும். தோல்வியின் விளிம்பில் இருந்தாலும் நான் உன்னை கை கொடுத்து காப்பாற்றுவேன் என் செல்வமே. என்னுடைய அனுமதி இல்லாம இனி எந்த கஷ்டமும் பிரச்சனையும் உன்னை நெருங்காது. உனக்கு வழியே இல்லை, உனக்கு வேற சுதே இல்லைன்னு நினச்ச நேரத்தில் கூட உனக்கான ஒரு புது வழியை நான் உண்டு பண்ணுவேன். நீ கலங்காத. உன்னுடைய துன்பமெல்லாம் இப்போது முடிய போகுது. இனி எல்லா நாளும் உனக்கான வெற்றி நாளாக இருக்க போகுது. இங்க இருக்கிற ஒவ்வொரு மனிதர்களும் அவரவர்களுக்கு உண்டான நியாயத்தை தான் பேசுவாங்களே தவிர அவங்கவங்களுக்கு என்ன நடந்தா சாதகமா இருக்கும், என்ன நடந்தா சந்தோஷமா இருக்கும்னு அதுப்பான அது பத்தி தான் பேசுவாங்களே தவிர உனக்கான நல்லதையும் உனக்கான நியாயத்தையும் ஒருவர் கூட பேச மாட்டாங்கன்னு நினச்சி கலங்காத. உனக்கு எது நடந்தா நல்லா இருக்குமோ, எது உன் மனசுக்கு சந்தோஷத்தை தருமோ அதை நடத்தி கொடுக்க தானே நான் வந்திருக்கேன். சில காலமாகவே நீ நீயாவே இல்லை. உன் மனசுல பல கவலைகள் உன்னை பாடாப்படுத்துது. ஆனா இது இப்படியே தொடரும்படி நான் விட்டு வைக்க மாட்டேன். நீ என்கிட்ட வச்ச எல்லா கோரிக்கைகளையும் உனக்காக நான் நிறைவேற்றி தர்றேன். இதுவரை நடந்ததை நினைச்சு நீ வருத்தப்பட்டதெல்லாம் போதும். இப்போது நான் உனக்கு கொடுக்க போகிற இன்பங்களை அனுபவிக்க தயாராகு. இனி வரும் காலம் எல்லாமே உனக்கான வசந்த காலமாக இருக்கும். எத்தனை தடைகள் வந்தாலும் அதை தாண்டி செல்லக்கூடிய தைரியம் உனக்குள்ள இருக்கிறது தானே. ஒளியின் சக்தியாக இருந்து நான் உன் வாழ்க்கையின் இருளையெல்லாம் விலக்கி வைப்பேன். நீ எனக்காக ஏற்றக்கூடிய தீபத்தின் தீப ஒளியாக நான் மாறி உன் வீட்டுக்கு பிரகாசத்தை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் உன் மனசுக்கும் மகிழ்ச்சியை கொடுக்க போறேன். எல்லா தீய சக்திகளையும் தீய விஷயங்களையும் தீ வினைகளையும் கூட உன் வாழ்க்கையிலிருந்தும் வீட்டிலிருந்தும் விரட்டி உனக்கான நல்ல சக்திகளையும் தைரியத்தையும் நான் கொடுப்பேன் என் செல்வமே.
இனிமே உன் வாழ்க்கை நல்ல நிலைமைக்கு வரப்போகுது. உன் வாழ்விலும் வீட்டிலும் இருந்த இருள் விலகி நல்ல விஷயங்கள் சந்தோஷமாக மனநிறைவாக நடக்கும்படி செய்ய போறேன். சில பேருக்கு வீடு வாங்கணுன்ற கனவு இருக்கு, சில பேருக்கு குழந்தை பிறக்கணுன்ற ஏக்கம் இருக்கு, சில பேருக்கு நான் நினச்ச துணையே எனக்கு துணையாக வரணுன்ற ஆசை இருக்கு. எல்லா கனவுகளையும் நனவாக மாற்றுவதற்கான வேலைகளை நான் பார்த்து கொள்கிறேன் என் செல்வமே. இனி உன் வாழ்க்கையில எந்த சிரமமும் சிக்கலும் வராமல் சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. 1000 பேர் உன்னை பற்றி 1000 விதமாக சொன்னாலும் நீ கவலையை விட்டுடு. உன்னை பற்றி எனக்கு தெரியும். எல்லாவற்றையும் நல்லதாக நான் நடத்தி முடிப்பேன். 1000 பேரோட வார்த்தைக்கு முன்பாக என்னுடைய ஒரு ஆளுடைய அருள் என்பது அத்தனை விஷயத்தையும் சரியாக சரி செஞ்சு உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். எப்போவுமே உன்னுடைய புத்தியும் மனசும் நேராக இருக்கும்படி நீ பார்த்துக்கோ. உன்னுடைய எண்ணங்களையும் உன்னுடைய சிந்தனைகளையும் தெளிவு பெறும்படி நான் செஞ்சு காட்டுறேன். நீ செய்கிற காரியங்கள் எல்லாமே உனக்கு வெற்றியை தரும்படி நான் வேலை செய்கிறேன் என் செல்வமே. உன் எண்ணங்கள் தெளிவாகும், உன் சிந்தனைகள் வலுப்படும், உன் மனசு அமைதியடையும். உன் வாழ்க்கையை அழகான மலர் பூங்காவனமாக நிம்மதி சந்தோஷம் நிறைஞ்சதாக நான் மாற்றி தரப்போறேன். உன்கிட்ட இருக்கிற ஒரு கெட்ட பழக்கத்தை மட்டும் நீ விட்டுடு. என்னன்னா கொஞ்சம் சோம்பேறித்தனப்படுற, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலான்னு யோசிக்கிற. சில நேரங்களில் இது செஞ்சாமல் இருந்துடலாமான்னு நல்ல காரியத்தை தள்ளி போடுகிறாய், ஒத்தி வைக்கிறாய். நீ செய்கிறது போலயே நானும் நினச்சேன்னா எப்படி இருக்கும்னு பாரு. உனக்கான நல்லதை அப்புறம் செஞ்சுக்கலாம், உனக்கான காரியத்தில் வெற்றியை அப்புறம் கொடுத்துக்கலான்னு நல்லதை தள்ளி வைத்தால் அது உன் வாழ்க்கைக்கு கெடுதலாக அல்லவா முடிஞ்சு போயிடும். அதனால தான் எப்போவுமே எந்த நல்ல விஷயத்தையும் உடனே செஞ்சுடுன்னு நான் சொல்கிறேன். கெட்ட பழக்கத்தை மாற்றிக்கணும்னா ஒரு நல்ல பழக்கத்தை நீ தான் உனக்குள்ளே உருவாக்கிக்கணும். அதற்கு ஆரம்பத்தில் கஷ்டமாக இருந்தாலும் தொடர்ந்து தீவிரமாக முயற்சி செய்தால் அந்த நல்ல பழக்கம் உனக்கான நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் கொடுத்துவிடும் என் செல்வமே. கூடிய சீக்கிரமே உனக்கு நிலையான வருமானம் வரும்படி ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பை உன் வீட்டு வாசலில் கொண்டு வந்து சேர்க்க போறேன். இனிமே உன் வாழ்க்கையில் நீ தயங்காமல் முன்னேறலாம். என் ஆசீர்வாதம் எப்பொழுதுமே உனக்கு துணையாக உன் கூடவே இருக்கும். உன் வாழ்க்கையை நீ என்கிட்ட ஒப்படைச்சிடு. நீ நினச்சி பார்க்காத நன்மைகளை நீ எதிர்பாராத நேரத்தில் உன் வாழ்க்கையில நான் நடத்தி முடிப்பேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும் என் செல்வமே. யாருக்கு நன்றி உணர்வு அதிகமாக இருக்கோ அவருக்கே நான் அதிகமாக கொடுப்பேன். நீ எப்போதுமே உனக்கு உதவி செஞ்சவங்களையும் உனக்கு நல்லது செய்தவர்களையும் மறக்காமல் அவர்களுக்கு திரும்ப செலுத்த வேண்டும் என்ற நன்றியுணர்வோடு இருந்துகிட்டினா போதும். நான் காசு பணத்தை சொல்லலை, உதவியாக இருந்தாலும், அன்பாக இருந்தாலும், ஆறுதலாக இருந்தாலும், அரவணைப்போட இருந்தாலும் அதுவும் நல்லதுதான். அந்த நல்லதுகளை, அந்த நன்மைகளை நீ மனசுல நினைச்சு உனக்கு நல்லது செய்தவர்களுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஆளாக நீ இருந்தீனா எல்லாமே உன்வசம் உன் வாழ்வில் உன்னை நோக்கி வந்து சேரும் என் செல்வமே. சில காலமாகவே உனக்குள்ள இருந்த எல்லா மன போராட்டத்திற்கும் இப்போது நான் விடை கொடுக்க போறேன். எது வேணும்னு என்கிட்ட வந்து நின்னியோ அதை உனக்கு அள்ளித்தருவதற்கான நேரம் வந்துருச்சு. மன நிறைவோடு மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள தயாராகு. கூடிய சீக்கிரமே இந்த முருகப்பெருமான் உன் வீடு தேடி வரப்போறேன். அப்படி இருக்கும்போது உனக்கு என்ன பயம்? ஒரு சில பேர் பாசம் காட்டுறது போல வேஷம் போட்டு வலியையும் வேதனையும் உனக்கு கொடுத்துட்டு உன்னை விட்டு பிரிஞ்சு போவாங்க. அப்படி யாராவது உனக்கு அதிகம் வலியையும் வேதனையும் கொடுத்தாங்கன்னா அப்போது அவர்களை நம்பிச்சு நீ கவலைப்படக்கூடாது. அவர்கள் காட்டியதெல்லாம் பாசமல்ல வேஷம் என்பது உனக்கு புரிய வந்துருச்சு. உன் வாழ்க்கையில உண்மைகள் தெரிய வந்துருச்சுன்னு சந்தோஷப்படு. பல உறவுகள் இங்கு பல எண்ணங்களோட, பல எதிர்பார்ப்புகளோட, பல சுயநல சிந்தனையோட தான் உன்கிட்ட பழகிக்கிட்டு இருக்காங்க. நீ கவனமா இருந்தீன்னா கெட்டவர்களை விலக்கி நல்லவர்களை உன் அருகில் வச்சுக்கலாம்.